அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களை யாராவது இந்த துவா செஞ்சு அந்த துவாவுக்கு அல்லாஹ் பதில் கொடுத்துட்டா, அல்லாஹ் ஏற்றுக்கொண்டா, அவருடைய உலக வாழ்க்கையும் சரி மறு உலக வாழ்க்கையும் சரி அல்லாஹ் வெற்றியானதாக ஆக்கி வைப்பான். காரணம், எல்லா தேவைகளையும் உள்ளடக்கக்கூடிய துவா இந்த துவா. ஆனா அந்த துவா செய்யக்கூடிய இடம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துலதான் அந்த துவாவை செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சரி அந்த துவாவை அந்த இடத்துலதான் செஞ்சிருக்கிறாங்க. அது என்ன இடம், என்ன துவான்னு தெரியணுமா? வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இப்னு மாஜா, திருமதி போன்ற ஹதீஸ் கிதாபுகள்ல வருது. சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு தொழுகையில, அதாவது தஹஜ்ஜுடைய தொழுகையில இரண்டு சஜிதாக்கு மத்தியில இந்த துவா செய்வாங்க. அதாவது நம்ம தொழுகையில ஒரு சஜிதா செஞ்சுட்டு ரெண்டாவது சஜிதா செய்யறதுக்கு முன்னாடி உட்காரக்கூடிய அந்த அமர்வுக்கு சிறு அமர்வு என்பதாக சொல்லப்படும். அந்த அமர்வுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவா செய்வாங்க. இந்த துவாவை நான் ஸ்கிரீன்ல அரபிலையும் கொடுக்கறேன், தமிழ்லையும் கொடுக்கறேன், தங்கிலீஷ்லயும் கொடுக்கறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்கறேன். தேவை உள்ளவங்க மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. இந்த துவா ஈஸியா மனப்பாடம் செய்யறதுக்கு ஒரு வழி சொல்றேன். இந்த துவால 7 வார்த்தை இருக்கும். நீங்க ஒவ்வொரு வார்த்தையா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா ஈஸியா மனப்பாடம் ஆகிரும். ரப்பி கஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஜ்புர்னி வஆஃபினி வர்சுக்னி வர்ஃபஅனி. இந்த துவாவுடைய பொருள், ரப்பி கஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. வர்ஹம்னி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்ல என் மீது இரக்கம் செலுத்துவாயாக. வஹ்தினி, யா அல்லாஹ் இந்த உலகத்திலும் சரி நாளைக்கு மறுமையிலும் சரி என்னை நேரான வழியிலே செலுத்துவாயாக. வஜ்புர்னி, யா அல்லாஹ் என்னுடைய அனைத்து விஷயங்களையும் நீ சீர் செய்து வைப்பாயாக. வஆஃபினி, யா அல்லாஹ் எனக்கு ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. வர்சுக்னி, யா அல்லாஹ் எனக்கு வாழ்வாதாரத்தை ரிசுக்கை கொடுப்பாயாக. வர்ஃபஅனி, யா அல்லாஹ் என்னுடைய அந்தஸ்தை நீ உயர்த்துவாயாக. உங்களை யாராவது ஒரு நபர் இந்த வீடியோ பார்த்து இதை அமல் செய்ய ஆரம்பிச்சாலும் சரி, அல்லாஹ் எனக்கு நன்மை கொடுப்பான் என்பதாக ஆதரவு வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த துவா ஃபர்ல் அல்லாத மற்ற தொழுகையில ஓதுவது கூடும், ஃபர்லு தொழுகையில ஓதுவது கூடாது. காரணம், ஃபர்லு தொழுகைக்கும் சொல்லி சில சட்டங்கள் உண்டு. அதல்லாத முன் சுனத், பின் சுனத்து, நஃபீல், தஹஜ்ஜத்துடைய தொழுகை, துஹாவுடைய தொழுகை, இஷ்ராக்குடைய தொழுகையில போன்ற எல்லா தொழுகையிலையும் சரி இந்த துவா ஓதுவது கூடும்.